நம்ம பல முறை சொல்லிட்டோம், நம்ம நடிப்பு நாயகன் சூர்யாவோட kanguva படம் இந்த வருட தீபாவளிக்கு தான் ரிலீஸ் ஆகுது. இந்த படம் மிகப்பெரிய உலக அளவில் எதிர்பார்ப்புக்குரிய ஒரு படம் என்பதால் பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கான ஸ்க்ரீன்ஸ் அதிகம். அது தமிழ்நாட்டை தாண்டி மற்ற மாநிலங்கள், அதுக்கப்புறம் வந்து வேர்ல்டில் வந்து ஏகப்பட்ட ஸ்க்ரீன்ஸை வந்து இந்த படத்துக்காக வந்து பண்ண போகிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ரிலீஸை பிளான் பண்ணியிருக்காங்க kanguva படத்தின் தயாரிப்பாளர் கே.இ. ஞானவேல்ராஜ் அவர்கள். ஏன்னா இந்த படம் வந்து கண்டென்ட்டாகவே இது வந்து ஒரு உலக சினிமா அப்படிங்கிறது தான். கமர்ஷியலாக எத்தனையோ படங்களை, குறிப்பாக லார்ட் ஆஃப் the rings இந்த மாதிரியான படங்களையும் வெப் சீரிஸையும் பார்த்தீங்கன்னா மக்கள் உலகம் முழுக்க கொண்டாடிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது தமிழில் இப்படி ஒரு படம் சாத்தியமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு பதிலாக தான் இந்த kanguva படம் வந்திருக்கான். நாமெல்லாம் சொல்லிட்டோம் தீபாவளிக்கு ரிலீஸு, தீபாவளிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஜித்தோட vidaamuyarchi படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிலாம் சொல்லியிருந்தோம். இப்போ இந்த நேரத்தில் திடீர்னு ஒரு தகவல் என்ன அப்படின்னா, kanguva படம் தீபாவளிக்கு ரிலீஸ் கிடையாது, 2025 பிப்ரவரி மாதம் தான் ரிலீஸு அப்படிங்கிற தகவல் சோசியல் மீடியாவில் வந்து குறிப்பாக எக்ஸ் தளத்தில் வந்து படுவேகமாக வைரலாச்சு. ஒரு பிரபல பதிவர் தான் அந்த விஷயத்தை மென்ஷன் பண்ணியிருந்தார். இப்போது இதை பார்த்த ஸ்டுடியோ கிரீன் தயாரிப்பு நிறுவனத்தை சேர்ந்த தயாரிப்பாளர் கோ தனஞ்சயர் அவர்கள் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, கடுப்பாயி, ஹலோ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, இந்த தகவல் உங்களுக்கு யார் சொன்னா, முதல்ல இந்த மாதிரியான தப்பான நியூஸை போடுறத நிறுத்துங்க அப்படின்னு பயங்கரமாக கோபமாக சொல்லியிருக்காரு. உடனே அந்த ட்வீட் பண்ணார் பார்த்தீங்களா, அவர் அடுத்ததாக ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்காரு. என்ன அப்படின்னா, சாரி சார், சும்மா ஃபன்னுக்கு தான் நான் போட்டேன், kanguva படத்தோட அப்டேட் இல்லாமல் ரொம்பவே போர் அடிக்குது அப்படின்னு. ஸோ இதுலேருந்தே தெரியுது அவர் வந்து வெறித்தனமான suriya ரசிகர். அவருடைய டிபியை பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா சூர்யாவோட ஃபோட்டோ தான் வச்சுருக்காரு. ஸோ இப்படி kanguva படத்தோட அப்டேட்டு வராதால தயாரிப்பாளர்களுக்கு இம்சையா இந்த மாதிரியான ரசிகர்களே பல வேலைகளை பண்ண ஆரம்பிச்சாங்க. அவங்களாவே ஏதோ ஒரு டேட்டை போட்டு அடிச்சு விட்டு தயாரிப்பாளர் கோவப்படுத்தி வேற வழியே இல்லைப்பா, இவங்களுக்கு ஏதாவது அப்டேட் கொடுத்தாகணும்னு உண்மையான அப்டேட்டை வாங்கி ஆகணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரியான போலியான செய்திகளை பரப்புறாங்க. இது குறித்து தான் தனஞ்சயன் கடுப்பாயிருக்காரு. எது எப்படியோ இன்னும் ஒரு சில நாட்களில் kanguva படத்தோட ஏதாவது அப்டேட்டை கண்டிப்பாக கொடுத்துடுவாங்க அப்படின்னு இதை வச்சே நம்ம உறுதியாக சொல்லலாம்.